கண்டெய்னர்களில் கொண்டு செல்லப்பட்ட பணம் குறித்து விசாரணை செய்யாத மத்திய அரசு ஏழை மக்களின் கடுகு டப்பாவில் இருக்கும் பணத்துக்கு வேட்டு வைத்திருப்பதாக திமுக பொருளாளர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருக்கிறார். நெல்லித்தோப்பு தொகுதியில் போட்டியிடும் நாராயணசாமியை ஆதரித்து பிள்ளைத்தோட்டம் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட மு க ஸ்டாலின் முதல் அமைச்சரான பிறகு விவசாய கடன்களை ரத்து செய்த நாராயணசாமி இதன் மூலம் விவசாயிகளிடம் நம்பிக்கையை ஏற்படுத்தியிருப்பதாக குறிப்பிட்டார்.
அது மட்டும் இல்ல, அவர் வெற்றி பெற்று வந்ததும் ஆட்சி பொறுப்பை ஏற்றதும் அவர் ஏற்கனவே உங்களிடத்துல பல உறுதிமொழிகளை தந்திருக்கிறார்கள்.
காங்கிரஸ் தலைமையிலான புதுச்சேரி அரசுக்கு மத்திய அரசு நெருக்கடி கொடுப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். கருப்பு பணத்தை ஒழிக்க பிரதமர் நரேந்திர மோடி எடுத்துள்ள நடவடிக்கையை வரவேற்பதாக கூறியுள்ள மு க ஸ்டாலின், ஆனாலும் அறிவிப்புக்கு முன்பு எடுக்கப்பட்டிருக்க வேண்டிய நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
தொழிற்சாலைகளை இந்த புதுவை மாநிலத்திற்கு கொண்டு வருவதற்கு, அது மட்டும் இல்ல, வெளிமாநிலங்களிலிருந்து, ஏன் வெளிநாடுகளிலிருந்து தொழிற்சாலைகளை கொண்டு வந்து உருவாக்கி அதன் மூலமாக வேலை இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, படித்த பட்டதாரிகளுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் என்பதற்காக ஆக கண்டெய்னர் பணத்தை பத்திரமாக அனுப்பி வச்சுட்டு கடுகு டப்பாவில சேர்த்து வைக்கப்பட்ட பணத்தை செல்லா காசு என்று அறிவிக்கிற யோகியதை, அருகதை இன்றைக்கு இந்த ஜெயலலிதா ஆட்சி எப்படி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கோ அதே மாதிரி மத்தியிலும் ஒரு ஆட்சி இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது.
கண்டெய்னர்களில் கொண்டு செல்லப்பட்ட பணம் குறித்து விசாரணை செய்யாத மத்திய அரசு தற்போது ஏழை மக்களின் கடுகு டப்பாவில் இருக்கும் பணத்துக்கு வேட்டு வைத்திருப்பதாக கூறியிருக்கிறார்.
இதனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் ஏழை எளிய மக்கள். மத்திய அரசு தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு துன்பங்களை, துயரங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது.